ராஜ்குமார் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பினால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்று இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ராஜ்குமார் ஆகிய நான் இன்று மனு தாக்கல் செய்திருக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் திட்டங்களாலும் அறிவிக்கப்பட்ட திட்டங்களாலும் அறிவிக்காமல் செய்த பல நல்ல திட்டங்களாலும் நாங்கள் அந்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கிறோம். இன்று களம் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எதிரணியில் இருப்பவர்கள் வந்து பத்து பத்து வருடம் ஆட்சியில் இருந்தாலும் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. நாங்கள் என்ன செய்தோம் என்று மக்களுக்கு தெரியும், என்ன செய்ய போகிறோம் என்றும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி வெற்றி வெற்றி. எதிர்கட்சியில் இருக்க சில பேர் வந்து மக்கள் அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் மக்கள் காது கொடுத்து கேட்கறது இல்ல. நீங்க மட்டும் ஏன் காது கொடுத்து கேட்குறீங்க?
சார் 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 நீங்க சார் நீங்க தொடர்ச்சியா நீங்க வந்து பிரியாணி, ஆட்டுக்குட்டி இதெல்லாம் கையில எடுக்கிற காரணம் என்ன சார்?
அதை நான் கையில் எடுக்கலையே, சமைக்க தானே போறேன். அப்படியா? சரி, சந்தோஷம். அவர் ஏதோ அவருக்கு ஏன் இப்போ அவ்வளோ உறுத்துதுன்னு தெரியல. என்னைய பார்த்தா ஏன் இவ்வளோ எரியுது, மக்களை பார்த்தாலே அவருக்கு எரியுது ஏன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். ஒரு தேர்தல் காலத்தில் முதலில் ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு தேசிய கட்சியை சார்ந்தவர்கள் நீண்ட நெடிய கால காலமாக வாஜ்பாய் போன்ற மகத்தான மாமனிதர்கள் இருந்த இயக்கம் அது. நானெல்லாம் மிக மிக மிகவும் மதித்த என் ஏன் என் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மதித்த வாஜ்பாய் அவர்கள் இருந்த ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திலேருந்து வந்துக்கிட்டு இப்போ அந்த இயக்கத்தையே ஒட்டுமொத்தமாக புதைத்த புதைத்து விட்டு ஒரு ரொம்ப கொச்சையான அரசியலை தமிழகத்துக்குள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் சில பேர். அவர்களை குறித்து இன்னமும் நான் பேசுவது அவ அவசியமற்றது என்று நினைக்கிறேன். ஆனால் தமிழகத்தின் இந்த அற்புதமான தமிழகம் ஜனநாயகமும் ஜனநாயகம் செழித்தோங்க வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஜனநாயகத்தை கட்டி காத்து கொண்டு இருக்கும் மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் நல்லாட்சியில் அமைதி பூங்காவாக இருக்கிறது. தேர்தல் காலத்தில் எதிரணியினர் என்ன வேணா மாற்றி மாற்றி கொஞ்சம் அந்த சூடு பறக்கும், அதில் இருந்து இல்லைன்னு சொல்லலை. அதற்காக அந்த அந்த தரத்தை மீண்டும் மீண்டும் குறைத்து கொண்டே இருக்கக்கூடாது எதிரணியினர் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்ஃபேக்ட் அதிமுக நண்பர்கள் அது ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் சரியாக தான் நடந்துட்டு இருக்காங்க அவங்க. இந்த ஒரு சில பேர், அதனால தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ பெரிய இயக்கத்துலேருந்து வந்துட்டு அதை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்துகிற அளவுக்கு இப்போது இருக்கும் அந்த தலைவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அந்த கட்சியினருக்கே பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. தமிழகம் ஜனநாயகம் மற்றும் நாகரீக அரசியலுக்கு பேர் போன ஒரு ஒரு மாநிலமாக இன்று திகழ்கிறது. எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து இந்த மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக எல்லாரும் பாடுபட்டு கொண்டிருக்கிற அனைவரும் இந்த அணியில, இந்த கோலிஷன்ல, இந்தியா கூட்டணியில இருக்காங்க. இந்த இனமும் இந்த நாடும் முன்னேறக்கூடாது, ஏன் அழிய வேண்டும் என்று என்று நினைத்து கொண்டு இருப்போர் அந்த பக்கம் இருக்கிறார்கள் என்றுதான் நினைக்க தோன்றுது. எனவே இது போன்ற கீழ்த்தனமான அரசியலை ஓரம் கட்டிவிட்டு வளர்ச்சிக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று அவர்கள் சொன்னாலும் அது இப்போ எடுப்பார். அது ஏன்னா பத்தாண்டு காலம் பத்தாண்டு காலம் அவர்கள் இருந்து ஒன்றுத்தையும் கிழிக்கல, எதையும் செய்யவில்லை. அனைத்தையும் இந்த இரண்டரை ஆண்டு காலம் இந்த அற்புதமான திராவிட மாடல் ஆட்சியை நடத்தியிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில்தான் இன்று தமிழகம் செழித்தோங்கி பல பலவென்று மின்னி இன்று இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலமாக திகழ்கிறது. எனவே இங்கு மாநிலத்திலும் சரி, அங்கே ஒன்றியத்திலும் இந்தியா ஆட்சி, இந்தியா கூட்டணி இப்பொழுது அமைய போகும் அந்த சூழ்நிலை வந்திருக்கிறது. மகத்தான வளர்ச்சி தமிழகத்துக்கு காத்திருக்கிறது. இந்த கோவைக்கு இந்த கோவைக்கு நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க எப்படிப்பட்ட மகத்தான வளர்ச்சி வரப்போகிறது என்று. நீங்கள் இன்னும் ஆறே மாதத்தில் இன்னும் ப பல இப்போ ஒரு மூணு மா வருஷத்துலேயே எக்கச்சக்கமான வளர்ச்சி எக்கச்சக்கமான திட்டங்களை கொண்டு கொடுத்துட்டார். ஆனால் கோவைக்கு அடுத்த கட்ட ஒரு நகர்வு, மிக சிறப்பான ஒரு நகர்வு இருக்கிறது. அதை தேர்தல் கிட்ட வர வர நாங்கள் அதெல்லாம் அறிவிப்போம். நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க.
திமுக வேட்பாளர் வீக்கான வேட்பாளர் அதிமுக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே.
பாஜக வந்து அறுபது சதவீத வாக்கு பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க.
யாராவது யாராவது ஒருத்தர் கேட்டீங்கன்னா சொல்றேன், கோவையை பொறுத்தவரை பொறுத்தவரை மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், இப்பொழுது வரப்போகும் மகத்தான டெக் சிட்டியாக இருக்கட்டும், ஏன் மிக முக்கியமான பத்தாண்டு காலமாக அதிமுகவும் பாஜகவும் கிடப்பில் போட்ட ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் பிளானாக இருக்கட்டும், அதை அனைத்தையும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இரண்டு ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி நிதியை ஒதுக்கி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு கோடி நிதியை செலவழித்து நிலத்தை எடுத்து எல்லா பணியும் முடிஞ்சிடுச்சு. தேர்தல் வந்த காலம், தேர்தல் முடிஞ்சவொடனே அந்த எக்ஸ்பான்ஷன் பிளான் மிக பிரம்மாண்டம் அளவுக்கு ஏர்போர்ட் நிச்சயம், மகத்தான வளர்ச்சி கோவைக்கு நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி.